சரி, வேற பயம் எப்படி வந்துச்சு சொல்ல முடியுமா? வாசிக்கலாம். ஆதியாகமம் ஒன்பது. ஆதியாகமம் மூணு ஒன்பது.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார்.
ம் ம் ஆ
அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதனால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான்.
ஆ ம் ம் தேவனுடைய சத்தத்தை தோட்டத்தில் கேட்டு நிர்வாணியா இருப்பதனால நான் பயந்து ஒளிந்து கொண்டே நிற்கிறேன். மனிதனுக்குள்ள இந்த பாவம் வந்த உடனே அந்த பயம் வந்துருச்சு பாருங்க. பாவம் முத முத மனிதனுக்குள்ள வந்த உடனே என்ன வந்துருச்சு? இந்த பயம் வந்துருச்சு. இந்த பாவம் வருவதற்கு முன்பதாக மனிதன் ஏதேன் தோட்டத்துல சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, சமாதானமான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு வந்தாங்க பாருங்க. என்னைக்கு பாவம் வந்துச்சோ அன்னைக்கு இந்த பயமே கூட சேர்ந்து வந்துருச்சு. உம் தேவன் இல்லாத வாழ்க்கை பயத்தை கொண்டு வரும். ஒரு மனுஷனுக்குள்ள தேவன் இல்லைன்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த மனுஷனுக்குள்ள பயம் வரும். உண்மையா சொல்றீங்களா? தேவன் ஒரு மனுஷனுக்குள்ள இல்லைன்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த மனுஷனுக்குள்ள பயம் வரும். சரிங்களா? இப்போ ஆண்டவர் பேசுறாரு. இப்போ ஆதாமால அவருடைய சத்தத்தை கேட்க முடியல. ஏன்னா தேவனுடைய சத்தத்தை அந்த மாம்ச சரீரத்துல கேட்டா என்னது வருது? பயம் வருது. அப்படிதானே? வாசிக்கலாம். யாத்திராகமம் இருபது பத்தொன்பது. யாத்திராகமம் இருபது பத்தொன்பது. பத்தொன்பது.
மோசேயை நோக்கி, நீர் எங்களோட பேசும், நாங்கள் கேட்போம்.
ம் ம்
தேவன் எங்களோட கூட பேசாதிருப்பாராக, பேசினால் நாங்கள் செத்து போவோம் என்றார்.
ம் ஆமா, இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்றாங்க, தேவன் எங்களோடு கூட பேச வேண்டாம், மோசே எங்களோடு கூட பேசட்டும். ஏன்னா தேவன் பேசுனா நாங்க செத்து போயிருவோம் அப்படிங்கிறப்ப. ஏன்னா தேவனுடைய சத்தத்தை இந்த மாம்ச சரீரத்துல ஜனங்களால கேட்க முடியல. என்ன முடியல? ஜனங்களால கேட்க முடியல. அதான் வேதத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு தடவை ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பயப்படாதிருங்கள். எத்தனை தடவை? முன்னூத்தி அறுபத்தஞ்சு தடவை ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பயப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். அப்போ ஆண்டவருடைய சத்தத்தை எதுல கேட்கணும்? ஆவியில கேட்கணும். எதுல கேட்கணும்? ஆண்டவருடைய சத்தத்தை ஆவியில கேட்க வேண்டும். மனுஷன் பாவம் செஞ்சுட்டான். பாவம் செஞ்ச உடனே பயம் வந்துடுச்சு. இந்த பயத்தோட சேர்ந்து என்னமும் வந்துருச்சு, மரணமும் வந்துருச்சு. அப்படிதானே? உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்றேன். இந்த எல்லா பாவத்தையும் பயத்தையும் எல்லாம் வச்சு இயேசு சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா.
இந்த பாவத்தை எல்லாம் இயேசு என்ன செஞ்சிட்டாரு? சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டாரு. நாமும் கூட பாருங்க, சில நேரங்கள்ல சில பிரச்சனைகள் கூட நிறைய நம்ம பயந்துட்டு இருக்கோம், அப்படிதானே? ஆஹ் ஒரு சிலருக்கு மரண பயம். நம்ம எங்கேயாவது போயிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு மரணம் வந்துருமோ, ஆஹ் பக்கத்து வீட்டுல ஏதாவது ஒரு நோய் வந்துச்சுன்னா நம்மளுக்கும் வந்துருமோ அப்படின்னு ஒரு மரண பயத்தோடு இருக்கிறாங்க, அப்படிதானே? சிலருக்கு வியாதியை குறிச்சு பயம், உம் எல்லா வியாதியும் எனக்கு வந்துருமோங்கிற ஒரு பயம். சிலருக்கு கடன் பிரச்சனை, உம் இந்த கடன்லயே நான் செத்து போயிடுவானோ அப்படின்னு ஒரு பிரச்சனை பாருங்க. சிலருக்கு பிள்ளைகளை குறிச்சா ஒரு பயம், ஏன் என் பிள்ளைகளோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பயம் பாருங்க. சிலருக்கு பொருளாதாரத்தை குறிச்சு பயம், உம் வியாபாரத்தை குறிச்சு பயம். இந்த மாதிரி மனிதனுடைய வாழ்க்கையில எப்படியாவது இந்த பயம் வேலை செய்து கொண்டுதான் இருக்குது பாருங்க. உம் இந்த பயம் ரொம்ப வேதனை உள்ளதுங்க. பயம் ரொம்ப வேதனை உள்ளது, ரொம்ப கொடுமை உள்ளது பாருங்க அந்த பயம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் மரண கெபியின் பள்ளத்தாக்கில நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏன்னா தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். தேவன் கூட இருந்தா அந்த பயம் இருக்காதுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் கூட இருந்தா இந்த பயம் இருக்காது. இயேசு கிறிஸ்து இந்த பயங்களை எல்லாம் சிலுவையில சுமந்து தீர்த்துட்டாரு. எத்தனை பேர் அல்லேலூயா சொல்ல முடியும்? அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவ ஆண்டவரை ஆராதிக்க போகும்போது ஒரு பயத்தோடு, ஒரு பயத்தோடு ஆராதிக்க போவாங்க. தேவனை ஆராதிக்க போகும்போது ஒரு பயத்தோடு ஒரு நடுக்கத்தோடு ஆராதிக்க போவாங்க பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டுல. வாசிங்க எபிரேயர் ரெண்டு பதினஞ்சு. எபிரேயர் ரெண்டு பதினஞ்சு. எபிரேயர் ரெண்டு பதினஞ்சு. நானே வா.
ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியான
ம் ம் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படி அப்படி ஆனார். இயேசு எல்லாருடைய எல்லாரையும் சிலுவையில விடுதலை ஆக்கி இருக்கிறாரு. எத்தனை பேர் சொல்ல முடியும்? எல்லாருடைய பயத்தையும் சிலுவையில விடுதலை ஆக்கி இருக்கிறாரு. அல்லேலூயா. எல்லா பாவத்தையும் பயத்தையும் இயேசு சிலுவையில விடுதலை ஆக்கி இருக்கிறாரு. அல்லேலூயா. ரோமர் எட்டு பதினஞ்சு வாசிங்க. ரோமர் எட்டு பதினஞ்சு.
இந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
அந்தபடியே ம் ஆ ஆ புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பற்றிங்க.
ஆவியை
நீங்க திரும்பவும் பயப்படுறதுக்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறல. இப்போ இயேசு உங்களுக்கு யாரு? அப்பா, அப்படிதானே? நீங்க யாரு? பிள்ளைங்க. முததான் பயத்தோட ஒரு நடுக்கத்தோடு தேவனை ஆராதிக்க போனாங்க. இப்போ அப்படி கிடையாது. எங்க அப்பாடா, எங்க அப்பா வீட்டுக்கு போற ஒரு தைரியமா அப்படி நெஞ்ச நிமித்திக்கிட்டு போலாம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும் அல்லேலூயா?
ம். இப்போ நீங்க வேதம் வாசிக்கிறேன்னு வச்சுக்கிடுங்களேன், உங்களுக்குள்ள ஒரு குற்ற மனசாட்சி வருது. ஐயோ நான் வேதம் வாசிக்கலையே, ஜெபம் பண்ணலையே அப்படின்னு. உடனே ஒரு தாட்ஸ் வரணும், அவர் என்னுடைய அப்பா, என்னுடைய அப்பா, நீங்க அப்பா கிட்ட நான் எப்படி போவேன், தைரியமா போவேன், அவர் எனக்கு உதவி செய்வாரு அப்படின்னு போகணும் பாருங்க நம்ம.
ஆமென்.
அல்லேலூயா. தைரியமா போகணும். நான் அதான் சொல்றாரு, சகாயம் உண்டு பண்ணுவேன்னு சொல்றாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு பலத்தினால இடக்கட்டும்னு சொல்லியிருக்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து வாசி, அடுத்து வாசிங்க. நமக்கு பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அதே வசனத்துல வாசிங்க. என்ன திருப்பு ரெண்டு தீமோத்தேயு ஒண்ணு ஏழு.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
ம் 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 பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலர் ஒண்ணு எட்டு வாசிங்க. அப்போஸ்தலர் ஒண்ணு எட்டு.
பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள்.
ம் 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 எனக்கு சாட்சியா இருப்பீர்கள். பரிசுத்த ஆவி நமக்குள்ள வரும்போது என்ன வருது? பலன் வருது. என்ன வருது? பலன் வருது. இப்போ இயேசுகிட்ட இருந்த சீசர்களை பாருங்க, பரிசுத்த ஆவியை பெறுவதற்கு முன்பதாக அவங்க ஒரு பயத்தோடு நடுக்கத்தோடு கூட இருந்தாங்க. அப்படிதானே? ஆஹ் இயேசு சிலுவையில அறைய போறாங்கன்னு கூட்டிட்டு போகும்போது எல்லாருமே ஓடி போயிட்டாங்க பயத்தோட. அப்படிதானே? ஆஹ் ஆனா பரிசுத்த ஆவி வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, அவர்கள் ஒரு வீரர்களாக எழுப்பி விட்டாங்க, ஒரு சிங்கங்களாக எழுப்பி விட்டாங்க. அல்லேலூயா. எதுக்கு அப்படி எழுப்புனாங்க? பரிசுத்த ஆவி வந்ததுக்கு அப்புறம் நமக்குள்ள என்ன வந்துருச்சு? பலன் வந்துருச்சு. அப்படிதானே? பரிசுத்த ஆவி நமக்குள்ள வந்த உடனே பலன் வந்துருச்சு. இப்போ பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா சிம்சோன் மேல பரிசுத்த ஆவியானவர் வருவாரு, சிங்கங்களை கிழிச்சு போட்டுருவாரு. அப்படிதானே? எலியா மேல வருவாரு, அவங்க ஒரு பெரிய அசாதாரணமான காரியங்களை செய்வாங்க. எலிசா மேல வருவாரு, அவரு ஒரு அசாதாரணமான காரியங்களை செய்வாங்க. இப்படி பழைய ஏற்பாட்டுல பரிசுத்தவான்கள் எல்லாரும் மேல வரும்போது ஆவியானவர் ஒரு காரியங்களை செய்வாரு, திரும்ப போயிருவாரு. ஒரு காரியத்தை செய்வாரு, திரும்ப போயிருவாரு. ஆனா புதிய ஏற்பாட்டுல அப்படி இல்ல, நம்ம எல்லாருக்குள்ள நிரந்தரமா இருக்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் நம்மளுக்குள்ள நிரந்தரமாக இருக்கிறாரு. அல்லேலூயா. நமக்குள்ள அந்த பலன் இருக்கிறது. எத்தனை பேர் சொல்ல முடியும்? அல்லேலூயா. பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரு சொல்லுங்க. உங்களுக்குள்ள பலன் இருக்குது, உங்களுக்குள்ள பலன் இருக்குது, உங்களுக்குள்ள டுனாமிஸ் பவர் இருக்குது, பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை உங்களுக்குள்ள இருக்குது. நீங்க ஒருபோதும் கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா.
பழைய ஏற்பாட்டுல வருவாரு, போயிருவாரு. ஆனா புதிய ஏற்பாட்டுல அப்படி கிடையாது. என்றென்றைக்கு நம்மோடு கூட இருக்கும்படிக்கு அவர் சொல்லியிருக்காரு, நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்காரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும் ஹல்லேலூயா? சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. அடுத்து தேவன் நமக்கு அன்பின் ஆவியை கொடுத்திருக்கிறாரு. என்ன ஆவியை கொடுத்திருக்கிறாரு? அன்பின் ஆவியை கொடுத்திருக்கிறாரு. அப்படிதானே? இப்போ வானம் இருக்குது, வானத்துல சூரியன் சந்திரன் இருக்குது, அப்படிதானே? இருக்குதா இல்லையா? அதை எடுத்துட்டோம்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த சூரியன் சந்திரனை எடுத்துட்டோம்னு வச்சுக்கிடுங்களேன், ஆஹ் அதோட தன்மை இழந்து போயிடும். அப்படிதானே? இந்த சூரியன் சந்திரன் எதற்காக? அதை சார்ந்து வாழும்படிக்காக தேவன் அதை உருவாக்கி இருக்கிறார். வானத்தை சார்ந்து வாழும்படிக்காக தேவன் அவற்றை உண்டாக்கினார். அப்படிதானே? இப்போ தண்ணீர்ல மீன் இருக்குது, அந்த மீன் எடுத்து வெளியே போட்டா என்ன ஆகும்? மீன் செத்து போயிடும். அப்போ தண்ணீரை சார்ந்து வாழும்படிக்காக ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? அந்த மீனை உண்டாக்கி இருக்கிறாரு. இப்ப நிலத்துல அந்த மரம் செடி கொடிகள் இருக்குது, ஆஹ் அதை பிடுங்கி போட்டா என்ன ஆகும்? பட்டு போயிடும். அப்போ அந்த நிலத்தை சார்ந்து இருக்கும்படிக்காக தேவன் அதை என்ன செஞ்சிருக்கிறாரு? உண்டாக்கி இருக்கிறாரு. இப்போ தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குறாரு. அப்போ மனுஷனை உண்டாக்கும் போது மனுஷன் யாரை சார்ந்து வாழும்படிக்காக உண்டாக்கப்பட்டான்? தேவனை சார்ந்து வாழும்படிக்காக உண்டாக்கப்பட்டான். அவருடைய அன்பை சார்ந்து வாழும்படிக்காக மனுஷா உண்டாக்கப்பட்டான். அப்படிதானே? இப்போ மனுஷனுக்கு தேவன் பூமி எல்லாவற்றையும் கொடுத்து அவருடைய அன்பை வெளிப்படுத்தினார். அப்படிதானே? பூமி எல்லாவற்றையும் மனுஷனுக்கு கொடுத்து அவருடைய அன்பை வெளிப்படுத்தினார். அந்த பாவம் செஞ்சதுனால அந்த அன்பு ஆதியில இருந்த அன்பு போயிடுச்சு, மனுஷனுக்கு போயிடுச்சு. அப்படிதானே? இப்போ தேவன் பார்த்தாரு, தம்முடைய குமாரனை கொடுத்து அதே அன்பை திரும்ப கொடுத்துட்டாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவ கொடுத்து அதே அன்பை திரும்ப கொடுத்துட்டாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா? யோவான் மூணு பதினாறு வாசிங்க. யோவான் மூணு பதினாறு.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனில் விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு
ம் அவன் ம் ம் ஆ அவரை தந்தருளி இவ்வளவாய், அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்துல இந்த ஆதில இழந்த அன்பை தேவன் தமது குமாரன் மூலமாக திரும்பவும் பெற்று கொடுத்திருக்காரு பாருங்க.
உலகத்தில் அன்பு உலகத்தில் அன்பு
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரோமர் அஞ்சு அஞ்சு வாசிங்க. ரோமர் அஞ்சு அஞ்சு.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
ஆ ஆ பரிசுத்தாவினாலே ஆ ம் ஆ உம் வெட்கப்படுத்தாது. மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்கள்ல என்ன செஞ்சிருக்கான்? ஊச்சப்பட போகுதுன்னு தானே எழுதியிருக்கு. ஆஹ் ஊச்ச அப்ப ஊச்சப்பட்டிருக்கா? அன்பு எல்லாருக்குள்ளேயும் அன்பு இருக்குதுங்க. ஆஹ் அன்பு இல்லைன்னு யாருமே சொல்லவே முடியாது. தேவ அன்பு எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. என்னைக்கு நீங்க பரிசுத்த ஆவியானவரை பெற்றீங்களோ தேவ அன்பு உங்களுக்குள்ள வந்துருச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த அன்புல பயம் கிடையாது பாருங்க. அன்புல பயம் கிடையாது. இந்த பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். அப்படிதானே? பூரண அன்பு என்ன செய்யும்? பயத்தை புறம்பே தள்ளும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய பயங்களை எல்லாம் இயேசு சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். அல்லேலூயா. இனி நம்ம பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. அல்லேலூயா. நமக்கு பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறாரு, அன்பின் ஆவியை கொடுத்திருக்கிறாரு, தெளிந்த புத்தியை கொடுத்திருக்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும்? அன்பு உள்ள வந்த உடனே அந்த பயம் வெளியே போயிடுச்சு பாருங்க. என்னைக்கு அன்பு உள்ள வந்துடுச்சு அந்த பயம் வெளியே போயிடுச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென்.
Praise the Lord.